அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு சம்பவம் மடிக்கேரியில ஹுண்டூருங்கிற இடத்துல தனியா அந்த வீடு இருந்தது இன்னைக்கு கூட ஜனங்க அந்த வீட்டு பக்கத்துல போறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க அந்த வீடு இன்னும் பேய் வீடு அந்த ஊர் மக்கள் நம்புறாங்க இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் அந்த வீட்டோட வம்சத்தை சேர்ந்தவங்களே அந்த வீட்டுல தங்க வராங்க நாள் ஆக ஆக அந்த வீட்டுல பல விசித்திரமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சது அதனால அந்த வீட்ல இருந்தவங்க எல்லாம் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாங்க காரணம் என்னன்னா அந்த வீட்டோட முதலாளி நூறு வருஷத்தை தாண்டி அதே வீட்லயே வாழ்ந்திருக்காரா அவ்வளவு பெரிய வீட்டுல அவருக்கு பிடிச்ச இடமே காரிடார்ல இருக்கிற கல்லாலான அந்த சேர் தானா காலையில எழுந்ததுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் அந்த பெரியவரு அந்த சேர்ல உட்காந்தேதான் பொழுது போக்குவாரா அந்த பெரியவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட மருமக அந்த கல்லாலான சேர உடச்செறிஞ்சு அந்த இடத்துல குப்பையெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சுட்டாளா ரொம்ப ஆரம்பிச்சதா எவ்ளவும் பெரிய விசித்திரமான கதை இல்ல இது இத பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக நார்மல் இன்வெஸ்டிகேட்டர் மிஸ்டர் அருண் நம்ம ஸ்டேஷனுக்கு வந்திருக்காரு அருண் வெல்கம் டு என்ன சீரியஸ் அங்கேயே பாத்துட்டு இருக்க ஒண்ணும் இல்லைங்க அப்ப போலாம் வா கமான் போலாம் ஹாய் ஸ்லோக் ஹாய் சமந்த் ஹாய் நீ எப்ப வந்த சமந்த் வரதே இங்க இவன் ஃபுல்லா இங்க இன்சார்ஜ் இங்கேயே இருந்து எல்லாத்தையும் கிளீன் பண்ணி ரெடி பண்ணிட்டான் நாம வீட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துரும் என்னாச்சு மந்திரா ஏன் கத்துன இவனை பார்த்து பயந்துட்டீங்களா இவன் பேரு அஜய் இத்தனை வருஷமா இந்த வீடு எஸ்டேட் எல்லாமே அவன் தான் பாத்துக்கிட்டான் பாக்குறது கொஞ்சம் முரட மாதிரி இருந்தாலும் நைஸ் பர்சன் உங்களுக்கு ஏதாவது வேணும் இல்ல கொண்டு வரணும்னா சொல்லுங்க இவன் கொண்டு வந்துருவான் ஓகே பாஸ் புது வீடு புது லைஃப் ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க நான் கிளம்புறேன் என்னடா நீ உள்ள வரலையா எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் வர்க் இருக்கு வாங்க ஷமந்த் ஒரு காபி குடிச்சிட்டு போலாம் அண்ணே வெறும் காபி குடுத்து அனுப்பிச்சலாம் பாக்காதீங்க நாளைக்கு சாப்பாட்டுக்கு வரேன் ஃபர்ஸ்ட் கிளாஸ் விருந்து ஏற்பாடு பண்ணுங்க சரியா ஓகே தென் ஓகே பை ஆல் தி பெஸ்ட் வெல்கம் டு आवर ட்ரீம் ஹவுஸ் வாவ் மை குட்னஸ்

உன்னோட இந்த கண்ணோட வெளிச்சம் பெரிய ஒளியா மாறி இந்த வீட்டை எப்பவுமே பிரகாசமா வச்சிருக்கணும் உன்னுடைய சிரிப்பு சத்தம் இந்த வீட்டுல எப்பவுமே இருக்கணும் நாம ரெண்டு பேரும் மாதிரி எப்பவும் பிரியாம இருக்கணும்

உங்களோட வேலை எப்படி போயிட்டு இருக்கு நல்லா போயிட்டு இருக்கு டீ சாப்பிடுங்க ஓ थैंक यू குவாலிட்டி எல்லாம் கொஞ்சம் நல்லா செக் பண்ணிக்கோங்க ஏனா கஸ்டமர்ஸ் நம்ம ஏமாத்த கூடாது இந்த தடவை எதுவுமே நடக்காது பாஸ் கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணிட்டேன் குட் அப்புறம் எப்படி இருக்கு உங்க புது வீட்டோட எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பர் பெங்களூரோட இது எவ்வளவு நல்லா இருக்கு நவ ஐ அம் ஃபீலிங் வெரி ஹாப்பி யூ நோ அப்ப பார்ட்டி எப்ப பாஸ் பார்ட்டிக்கு என்ன எப்ப வேணாலும் கொடுக்கலாம் அண்ணா அதுக்கு முன்னாடி நீ ஒரு ஃபேவர் பண்ணணும் என்னன்னு சொல்லுங்க பாஸ் ம் எனக்கு अर्जண்டா ஒரு வீட்டு வேலைக்காரி வேணும் நல்லவளா இருக்கணும் நல்ல வேலையும் தெரிஞ்சிருக்கணும் இவ்ளோதானே எங்க அம்மாட்ட சொன்னா அரை மணி நேரத்துல ரெடி பண்ணிடுவாங்க நாளைக்கே அனுப்பி வட்றேன் கௌசல்யா ராமப்ூர்வ ಸಂயா சகஸ்ததே

ஏன் அவனுக்கு சட்டை போடல அது ஒரு வேண்டுதல் அம்மா எனக்கு ஒரு பையன் பிறந்தா அவனுக்கு பதினெட்டு வயசு ஆறு வரைக்கும் அவனுக்கு சட்டை போடாமையா வளப்பேன்னு சாமி கிட்ட வேண்டிகிட்ட சமையல் ரொம்ப நல்லா குட் வேலை முடிஞ்சது நீங்க கிளம்புங்க நான் பேசிக்கிறேன் மந்த்ரா இன்னைக்கு இன்ஜினியர்ஸ் மீட்டிங் இருக்கு வர்றது கொஞ்சம் லேட் ஆகும் ஏதாவது தேவைன்னா ஆகட்டும் பார்த்து பத்திரமா இரு ஓகே பை எதுக்கு இப்படி அடிக்கடி முன்னாடி வந்து நிக்கிற நான் எப்படி பைந்து போய்ட்ட தெரியுமா புரியாத உனக்கு எனக்கு எல்லாம் புரியுது ஆனா உனக்கு தான் புரியல மாடியில இருக்கிற ரூமுக்கு போகாதீங்கன்னா போகாதீங்க முதல்ல இவனை வேலையை விட்டு தோட்டி